மதுரையில் கடந்த 3 நாட்களில் 3 மூதாட்டிகள் நகைக்காக கொலை செய்யப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் அச்சத்தில் இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் R.B.Udhayakumar கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் பகுதியில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B.Udhayakumar கலந்து கொண்டு மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் அதிகமாக பரவி வருவது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். மதுரையில் 3 நாட்களில் 3 மூதாட்டிகள் நகைக்காக கொலை செய்யப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் அச்சத்தில் இருப்பதாகவும் அவர் கூறினார். காவிரி நதிநீர் பிரச்சினையில் முதலமைச்சர் ஸ்டாலின் புலி போல் பாயாமல் பூனை போல் பதுங்குவதாக விமர்சித்த அவர், வருகின்ற தேர்தல் காலங்களில் அதிமுகவின் வாக்கு வங்கி உயரும் என்று தெரிவித்தார்.
ஆத்திரத்திலே நொடி பொழுதிலே நடக்கும் கொலைகளுக்காக அரசை யாரும் குற்றம் சொல்ல முன்வரவில்லை. ஆனால் திட்டமிட்டு ரவுடிகளும் கூலிப்படைகளும் செய்யும் கொலைகளை போலீஸ் நினைத்தால் தடுத்து விட முடியும். மதுரையிலே கூட 3 கொலைகள் இந்த 3 நாட்களில நகைக்காக மூதாட்டிகளை அவர்கள் கழுத்தை அறுத்து போட்டுவிட்டு நகையை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். இதுவரை அதை குறித்து துப்பு தொடங்க கூட காவல்துறைக்கு துப்பில்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே மதுரையிலே தொடர்ந்து மூதாட்டிகளை குறிவைத்து கொலை செய்யும் போக்கு அதிகரித்திருப்பது எங்கள் எல்லோருக்கும் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. ஆனால் இங்கே நம்முடைய முதலமைச்சர் தமிழகத்துடைய ஜீவாதார உரிமையை காப்பதிலே இன்னும் அவர் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கவில்லை. கும்பகர்ண தூக்கத்திலே தான் இந்த முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை தான் இது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தில் மேல்முறையீடு செய்வோம் என்று சொல்லுகிற போது கொதித்து எழ வேண்டிய, புலி போல் பாய வேண்டிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூட்டணி கட்சியினுடைய தயவுக்காக பூனை போல் பதுங்குவதை பார்க்கிற போது இன்றைக்கு தமிழகத்துடைய ஜீவாதார உரிமை நாம் பறிகொடுத்து விடுவோமோ என்கிற அச்சம் ஏற்பட்டு.